வணக்கம். பொதுவாக அரசியல் காணொளி பதிவுகள்லாம் அதிகமாக நான் வெளியிடுவதில்லை. ஆனால் இப்பொழுது நடக்கும் சம்பவங்களை பார்த்தால், குறிப்பாக நம் தமிழ் மாநிலத்தில் நடக்கக்கூடிய சில செய்திகள் வரும்பொழுது, எனக்கு தெரிந்த சில விவரங்களையே உண்மையாக வைத்து பார்க்கும் பொழுது ஒரு கவலை வரத்தான் செய்கிறது. ஒரு புதிய திசையில் பலரும் செல்வதை பார்க்க முடிகிறது. உண்மையில் ஜனநாயகத்தில் சரியான பாதையில் தான் இந்த அரசியல்வாதிகள் செல்கிறார்களா அல்லது மக்கள் வாக்களிக்கிறார்களா என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. இப்போ சமீபத்தில் நடந்த ஒன்றை சொல்கிறேன். எந்த கட்சியும் ஆட்சிக்கு வரலாம், ஆட்சியிலிருந்து இறங்கலாம், அடுத்தடுத்து வெற்றி பெறலாம். இடையில் நேற்று முளைத்தது இடையில் காணாமல் போகலாம், என்றோ ஆரம்பித்தது இன்றும் நிலை பெற்று இருக்கலாம், புதிதாகவும் ஒன்று வரலாம். அத்தனையும் வரவேற்கக்கூடியதே, அதில் எந்த ஒரு பழுதும் இல்லை. 50 வருட அனுபவத்தில், எனது சொந்த அனுபவத்தை சொல்கிறேன், நான் யாருடைய சார்பாகவும் நான் பேச விரும்பவில்லை. சொந்த விருப்பத்தில் என்று வரும்பொழுது, சொந்த விருப்பம் என்று சொல்லக்கூடாது, சொந்த அனுபவத்தில் 50 வருடங்களுக்கு முந்தி நான் பார்க்கும் பொழுது சில கொள்கை பிடிப்பில் கட்சிகள் பிரச்சாரம் செய்வார்கள். அதில் காங்கிரஸ் உண்டு, திமுக உண்டு, கம்யூனிஸ்ட் உண்டு. இடையில் அவரவர் முன்னேற்றத்திற்காக சில கட்சிகள் துவங்கப்பட்டன. அதில் விசிகாவும் ஒன்று. அதில் எந்த குறையும் இல்லை. அவர்கள் எப்படி முன்னேற வேண்டும், அதற்கான வழி என்ன என்பதை பற்றி தான் அவர்கள் அதில் பேசுவார்கள். இதில் திராவிட கழகம் என்பது எந்த அரசியலிலும் வராது, தள்ளி இருந்து தான் ஆதரவு கொடுக்கும் அல்லது விலகி நிற்கும். இந்த மாறுதல் என்று இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று சாஸ்திரி பிரதமராக இருக்கும் பொழுது வந்ததோ அன்று வெடித்தது. காங்கிரஸ் மீது ஒரு அதிருப்தியை உண்டாக்கி திமுக ஏறியது அரச பதவி, அப்படி தான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு அவர்கள் அதுவரைக்கும் நீதி கட்சி வெளிவந்த சொன்ன திட்டங்களெல்லாம் மெதுவாக அரசியல் பூர்வமாக அவர்களது உரிமைக்குள் என்னென்ன கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்தார்கள். அந்த பலனை என் தலைமுறையும் அனுபவித்தது, எங்கள் தந்தையார் தலைமுறையும் அனுபவித்தது, இன்று என் பிள்ளைகள் தலைமுறையும் அனுபவித்தது, பேரன்களும் அனுபவிக்கப் போகிறார்கள் புது மாதிரியாக என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இதில் இடையில் அதிமுக உருவான கதை அது ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பில் வந்தது. இருந்தாலும் அதில் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாயிசம் என்று அந்த தனக்கு என்று தனியாக எந்த கொள்கையும் சொல்ல தெரியாத வகையில் அந்த அண்ணாயிசம் என்று சொல்லி இந்த திராவிட சித்தாந்த கொள்கையை கையில் எடுத்தார். பின் எதற்காக கட்சி ஆரம்பித்தார் என்றால் அவர் தனது வலு சேர்க்க கட்சி ஆரம்பித்தார். அதில் எந்த குறையும் இல்லை. சினிமா மாயையில் அவர்கள் பின்னால் மக்கள் இருந்தார்கள். அவருக்கு அந்த உரிமையும் உண்டு. 5 வருடம் கழித்து தான் அவரும் பதவிக்கு பிடித்தார். ஆரம்பத்தில் ஒரு தோல்வி காணத்தான் செஞ்சார். அவர் சிரத்தையாக மக்களை நினைத்து ஆட்சி செய்தார். புதிதாக பெரிதாக திட்டங்கள் கொண்டு வந்தார் என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் மக்கள் திமுக அல்லது அதிமுக இந்த இரண்டுக்குமே மாற்றி மாற்றி வாக்களித்தார்களே ஒழிய இந்திய எதிர்ப்புக்கு அப்புறம் அவர்கள் எந்த தேசிய கட்சிக்கும் துணையாக அவர்கள் போகவில்லை. இதுதான் நான் அறிந்த உண்மை. காரணம் எது வேண்டாலும் இருக்கலாம். என்னளவில் நான் புரிந்து கொண்டது, மாநில அரசில் கையில் இருந்தால் அவர்கள் தவறே பண்ணியிருந்தாலும் அவர்கள் மக்கள் முன்னால் நேரடியாக போய் நிற்க வேண்டிய கடமை இருக்கிறது. அதனால் ஓரளவிற்கு மக்களுக்கான திட்டங்களை வகிக்கிறார்கள். தேசிய அளவில் வந்தால் இந்திரா காந்தி போன்று ராஜீவ் காந்தி கூட பஞ்சாயத்து ராஜ் என்று அதை கொஞ்சம் செயல்படுத்த ஆரம்பித்தவர். அந்த வகையில் அவரை நான் மனதார வரவேற்கிறேன். மற்றபடி அவர் யதார்த்தமானவர். மன்மோகன் சிங் அந்த பஞ்சாயத்து திட்டங்களை அழகாக கொண்டு வந்தார். அதில் எத்தனை கிராமப்புற மக்கள் வளம் பெற்றார்கள் என்பதை நான் அறிவேன். இப்படி இருக்கும் பொழுது இப்போ பிஜேபி கடந்த இடையில் வாஜ்பாய் அரசை நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். இடையில் வந்த 10 வருடமாக மக்களுக்கான திட்டங்கள் வாயளவில் தான் இருந்ததே ஒழிய யாரிடமும் அது போய் சேரவில்லை. எங்கோ ஒரு பக்கம் பணக்காரர்கள் இருக்கிறார்கள், ஒரு பக்கம் வேலை பார்ப்பவர்கள் அதே நிலையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பணம் தான் சுழற்சியில் மாறி மாறி வெளியேறி கொண்டிருந்தது. சேருமிடம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையை நான் பொருளாதாரம் ஓரளவுக்கு படித்தவள் என்னால் புரிந்து கொள்ள முடியும். இதை நான் கவனிக்கிறேன். அதிலும் என்ன சொல்கிறேன், ஆளும் ஆட்சி பாஜக மத்தியில் முதலாளித்துவ கொள்கையை பின்பற்றுகிறது. அப்பொழுது அது அப்படித்தான் நடக்கும்.
ஆனால் மக்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு ஒன்று இருக்கிறது அல்லவா? வெறும் சோறு போட்டால் போதுமா? வெறும் சம்பளத்தை கூட்டி கொடுத்தா போதுமா? விலைவாசிகளை கட்டுப்படுத்த வேண்டியது யார்? அதை செய்யணும். அதை செய்யாமல் மாநில அரசுகள் மீது குறை சொல்லிட்டு எல்லா மாநில அரசில் இருக்கும் வருமானத்தையும் பெருமளவு கைப்பற்றி கொண்டு குறைகளையும் அதன் மீதே சுமத்தி கொண்டு வரும் நிலையில் நமது கட்சிகள் என்ன செய்கின்றன என்ற ஒரு ஆராய்ச்சி என் மனசில் வருகிறது. இன்று இந்த கட்சியை ஒழிக்க வேண்டும், அந்த கட்சியை ஒழிக்க வேண்டும், இப்படித்தான் பேசுகிறார்களே ஒழிய, அதே சமயத்தில் மக்களுக்கு தாங்கள் வந்தால் என்ன செய்வோம் என்று எந்த கட்சிக்காரர்களும் பேச மாட்டேங்கிறார்கள், பேசுவது இல்லை. அப்புறம் எதற்கு இவர்களுக்கு நாம் வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் தோன்றுகிறது. அடுத்து இவர்கள் சொன்னால் மக்களுக்கு தெரியாமல் போயிடுமா, இவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்று எல்லாம் காது கொடுத்து கேட்பார்கள். ஆனால் வாக்களிக்கும் போது அவர்கள் சிந்தை வேறாகத்தான் இருக்கும். இது ஏன் இந்த அரசியல்வாதிகளுக்கு புரிவதில்லை? அதுதான் எனக்கு தெரியவில்லை. அடுத்து இந்த கட்சிகளை உடைத்து தானே சர்வாதிகாரமாக வரக்கூடிய சில வழிகளை உண்டாக்கும் சதி வலைகளை சில போட்டி கட்சிகள், அது தேசிய கட்சியாக இருந்தாலும் மாநில கட்சியாக இருந்தாலும் செய்யத்தான் செய்வார்கள். அதை நாம் தடுக்க முடியாது. பட் அதில் விழிப்புணர்வு நமக்கு வரணுமா வேண்டாமா? அதை இந்த அரசியல்வாதிகள் முதலில் எடுத்து சொல்லணுமா வேண்டாமா? ஒரு கொள்கை பிடிப்பு அளவிலாவது அவர் உண்மையை உரைக்கணும் இல்லையா? அது எதுவுமே இல்லாமல் இந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சியை ஒழிக்கணும், தீய சக்தி, இப்படியெல்லாம் பேசுவதற்கு இவர்கள் யார் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. அது மக்கள் வாக்களிப்பார்கள். இவர்கள் எதற்காக அதை சொல்ல வேண்டும்? இவர்கள் என்ன செய்ய போகிறார்களோ அதை சொல்லட்டும். அந்த கட்சியை துண்டாடும் வேலை எதுக்கு? கெடுப்பவன் கேடு நினைப்பவன் இருக்கத்தான் செய்வான். நமக்கு எங்கே அறிவு போச்சு என்று தான் நான் கேட்பேன். ஆதலால் இந்த அரசியல்வாதிகள் இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு தயவு செய்து வெளிச்சம் போட்டு காண்பிக்காதீர்கள். இது நல்லதல்ல. கொள்கை பிடிப்புள்ள கட்சியை காண்பியுங்கள், அதற்கு ஊக்கம் கொடுங்கள். தேர்தலில் வெற்றி என்று பேசும் கட்சிகள் நமக்கு வேண்டாம். நீ வந்தால் என்ன செய்வாய் அதை சொல்வதற்கு வெளிச்சம் போட்டு காமிங்கள். இந்த ஊடகங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். தேவையில்லாத கேள்விகள், ஒரு முதிர்ச்சியற்ற கேள்வி பதில்கள், வாதங்கள், இவையெல்லாம் நேரத்தை வீணாக்குகின்றன. ஒன்றும் உருப்படியான ஒரு இது இல்லை. சொன்னதையே திருப்பி திருப்பி பேசுபவர்கள், எதிர்த்து எதிர்த்து பேசுபவர்கள் அவசியமா? தேவையில்லை. மக்களே, நானும் உங்களுள் ஒருத்தி சாதாரணவளாகத்தான் சொல்கிறேன். 50 வருட அனுபவத்தை சொல்கிறேன். தேர்தலில் வெற்றி கணக்கு வேண்டாம். கொள்கை பிடிப்பில் அவர்கள் எவ்வளவு சாதித்தார்கள் மட்டும் சொல்லுங்கள். சொன்னதெல்லாம் செஞ்சார்களான்னு கேட்குறதுக்கு நாம் இல்லை. அது வாக்கு அளிக்கும்போது நாம் அதில் நமது எண்ணத்தை காண்பித்துக் கொள்வோம். அது சர்ச்சைக்குரிய பேச்சு இல்லை. 5 வருடங்கள் இருக்கின்றன. ஆனால் சர்வாதிகாரத்தின் பின்னால் போகாதீர்கள்.
சுயநலமே பெரிதாக இருக்கும் அரசியல்வாதியை நம்பி வாக்களிக்காதீர்கள். இன்னும் 8 மாதம் இருக்கிறது. இடையில் பல காட்சிகளும் மாறலாம். பிறகு ஒரு நாள் அவசியம் நேரிட்டால் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.